கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
முதல்ல பொய் சொல்கிறது அப்படின்னு சொன்னால் நம்ம இருப்பே பொய்யில தான் ஆனது. துணியெல்லாம் போட்டு உட்காந்துக்கிறோம், நம்ம மெய்யை மறைச்சி ஒரு உண்மையை மறைச்சிட்டு தான் உட்காந்துக்கிறோம். ஸோ பொய் சொல்லுதல் தான் சரி. உண்மை சொன்னால் எல்லாரும் ஒத்துக்க மாட்டாங்க. ஒரு பிள்ளைய பார்க்குறோம், அழகாக இருக்கிறான்றோம், அவகிட்ட அழகாக இருக்குதுன்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் அதை தாண்டி பேசணும்னா ஒத்துக்க மாட்டா. ஸோ பார்த்து நம்மளே கட்டுப்படுத்திப்போம். ஆனால் பொய்யா தான் என்ன பண்ணிப்போம்னா பார்த்து நல்லவன் மாதிரி நடிச்சுன்னு இருப்போம். ஸோ பொய் பேசுறது தான் சரி. அப்போ பொய் பேசுதல் சரின்னா அப்போ மெய் சொல்லக்கூடாதான்னா மெய்யை நம்ம எப்போனா தேவைப்பட்டால் மட்டும்தான் பேசணும். தேவையில்லாத இடத்துல உண்மை பேசக்கூடாது. நம்ம எல்லாருமே உண்மையானவங்க இல்லை, அதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. எல்லாருமே நடிகர்கள் தான். We are all are actors. நமக்கு வந்து ஆக்ட் பண்ண கற்றுக் கொடுத்துக்கிறாங்க. ரிலீஜியஸாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மதமும் எப்படி எப்படி நடிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். சில பேர் பொட்டு வச்சு நடிப்பாங்க, சில பேர் நாம வச்சு நடிப்பாங்க, சில பேர் பட்டா போட்டு நடிப்பாங்க, இன்னும் சில பேர் பைபிள் வச்சு நடிப்பாங்க, சில பேர் குரான் வச்சு நடிப்பாங்க. எல்லாருமே நடிகர்கள் தான், பொய் தான். ஸோ பொய் சொல்லுதல் அப்படின்னு தனியாலாம் பொய் சொல்ல வேண்டியதில்லை. உங்கள் வாழ்க்கையே பொய் தான், இந்த உலகமே பொய் தான், எல்லாம் மாயையினால் கட்டுப்பட்டுருக்குது. சும்மா ஒரு நாள் எல்லாம் இல்லாமல் ஆகிடும். நம்ம பார்க்குற எல்லாமே காணாமல் போயிடும். இளமையாக இருந்திருப்போம், அது ஒரு பொய். ஆழமாக வயசாகிடுவோம், வயசாயிடுச்சுன்றது ஒரு பொய், இருக்கிறோன்றது ஒரு பொய், காணாமல் போயிடும். குமிழ்நீர் மாதிரி தான் ஒரு பபுள் உருவாகி ஜாலெல்லாம் காமிச்சு கா காணாமல் போயிடும். அதனால் நீங்கள் வாழ்க்கை முழுசுமாக நீங்கள் பொய்யில தான் வாழ்கிறீங்க, பொய்யில தான் இருக்கிறோம். நானும் தான். நம்ம எல்லாருமே பொய் தான் பேசுகிறோம். இப்போ பேசுறது பொய்யானா ஆமாங்க, பொய் பேசுகிறோன்னு பேசுறது உண்மை. நாமெல்லாம் நடிகர்கள் அப்படின்றது தான் நடிப்பில்லாத தன்மை. ஸோ அப்போ நம்ம பொய் பேசி தான் ஆகணும். நம்ம நம்மளுடைய உண்மையை யாரும் ஒத்துக்கிறதுக்கெல்லாம் இல்லை. நம்ம நிர்வாணமாக வந்தோம்னா ஒத்துப்பாங்களா? நான் எல்லாத்தையும் ஒத்து போட்டு இதாங்க நான், இதான் உண்மை அப்படின்னு நம்ம வந்தோம்னா ஒத்துப்பாங்களா? ஒத்துக்க மாட்டாங்க. படுக்கறையில் கூட கணவன் மனைவியும் கூட நிறைய பேர் வந்து அப்படியே உண்மையாக இருப்பாங்களான்னா இல்லை. ரெண்டு நண்பர்கள் ரொம்ப உண்மையாக இருக்கிறாங்களான்னா இல்லை. அந்த நண்பனுக்கு எது பிடிக்குமோ அதை பேசினுக்கிறோம், அவனுக்கு ஏற்ற மாதிரி நடிச்சுன்னு இருக்கிறோம். இல்லை நமக்கு ஏற்ற மாதிரி அவரை நடிக்க சொல்கிறோம். அவர் ரொம்ப ஈஸியாக நடிக்கிறார், அவ்வளவுதான். இங்கே யாருமே உண்மையாக இருக்க வாய்ப்பு தரது இல்லை. உண்மையாக இருந்தால் ஒத்துக்கிறதும் இல்லை, ஒத்துக்கவும் முடியாது, ஒத்துக்கவும் மாட்டோம். அதனால் பொய் தான் பேசுகிறீங்க. இனிமேல் போட்டு என்ன பண்ணுங்க, பொய்ய சரியாக பேசுங்க.
அதனால் உண்மை பேசுறது இல்லை. ஆன்மா அடித்தல், கண்டித்தல், எனக்கு ஏற்ற மாதிரி மாத்துறது. குழந்தை வந்து சிகரெட் பிடிக்குது பார்க்குறீங்க, மறைக்கிறான்னாக்கா அடுத்தது என்ன பண்ணுவான்னா ரகசியமாக போய் செய்வான், அவ்வளோதான். நீங்கள் அடிக்கிறதுனால வந்து அவங்களாம் மாறுறதெல்லாம் கிடையாது. ஏதோ ஒரு செயல் செய்கிறான், நம்ம சொல்கிறோம் அதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒத்துப்பாங்களா என்ன? ரகசியமாக போய் ஏதோ ஒன்று செய்வாங்க. அடிக்கிறதுனாலலாம் மாற்றம் ஏற்படும்ன்றதெல்லாம் பொய். வன்முறை வெறியாட்டத்தினாலலாம் மாற்றம் ஏற்படாது. அவனா அவனா தோணி அவனுக்கா சரின்னு புரிஞ்சால் மட்டும்தான் அவன் என்ன பண்ண போகிறான் அப்படின்னா செய்ய போகிறான். இது வந்து சிகரெட் பிடிச்சா லங்ஸுக்கு கெடுதல், நம்ம வானா பிடிக்க வேணான்னு அவன் நினைக்கணும். அப்போ அவன் பிடிக்க மாட்டான். குடித்தா எனக்கு ஆங்க ஆகுது, தலைவலிக்குது, மறுநாள் என்னால் வேலை செய்ய முடியல, எனக்கு குடிவானான்னு அவன் நினைக்கணும். இப்போ எல்லாமே அவன் அவன் நினைக்கணும், எனக்கு இது போதும், அவனோ அல்லது அவளோ. அப்போ அடித்து ஒருத்தரை கண்டித்து திருத்துறது அதெல்லாம் சாத்தியம் இல்லை. இப்போ நான் இருக்கிறேன் உங்களை அடிச்சு திருத்தலாம். ஆனால் இந்த மதவாதிகள்லாம் உங்களை திருத்திட்டாங்க, உங்கள் இயல்பை திருத்திட்டாங்க. நீங்கள் ரொம்ப ரொம்ப அழகாக நேர்த்தியாக நீங்கள் எந்த ஒரு மத பின்னணியில் இருக்கிறீங்களோ அதை நீங்கள் ரொம்ப நேர்த்தியாக செய்வீங்க. இப்போ முருகா அப்படின்னு சொன்னோடனே நீங்கள் எல்லாருமே பக்தியாகிட்டு இருப்பீங்க. இங்கே முருகர் கோயிலெலாம் கூட கட்டி வச்சுக்கிறீங்க. இந்த அழகுன்ற சொல்லுக்கு முருகான்னு நம்ம பாட்டு வரப்போம். முருகனுக்கும் அழகுக்கும் என்ன சம்மந்தம்னு ஒரு கேள்வியே நம்ம கேட்கறது இல்லை. உண்மையிலேயே ஒரு சிலை எப்படி அழகாக இருக்க முடியும்? அன்னைக்கு இருந்தது அழகா, இன்னைக்கு இருந்தது அழகான்னு ஒரு கேள்வி நம்ம கேட்கல. அதான அதுக்கான உண்மையை வெளியே யாரும் சொல்லல. எப்படி நம்ம சட்டெல்லாம் போட்டு நம்ம உடம்ப உள்ள மறைச்சி வச்சின்னு போலியா வெளியே நம்ம நடிக்கிறோமோ அதே மாதிரி தான் மதங்களுக்குள்ள இருக்கிற விஷயங்கள் எல்லாம் போலியா வெளியே சொல்லி ரகசியமா உண்மைகளை உள்ள ஒழிச்சு வச்சுக்கிறாங்க. ஸோ அப்போ அழகுன்ற சொல்லுக்கு முருகான்ற அர்த்தமே நமக்கு புரியாம தான் சும்மா ஆக்ட் பண்ணுகிறோம். நிறைய பேர் வந்து பொய்யாவும் நாடகமாகவுமே அது மட்டுமே வாழ்ந்து அப்படியே செத்துறோம். பொய்யிலேயே பிறந்து பொய்யிலேயே வாழ்ந்து பொய்யிலே இருந்துட்டு பொய்யாவே பேசி கடைசி வரைக்கும் உண்மைன்னா என்னன்னு தெரியாமையே செத்து போயிட்டோம். நிறைய பேர் அப்படிதான் போயிட்டாங்க. எண்ணிருந்த கோடி பேர் என்ன ஆச்சாங்கன்னா, உள்ள நான் எனக்குள்ள இருக்கிற ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறைந்த கோடியே. கோடான கோடி மனிதர்கள் பிறந்துருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க, வாழ்ந்துருக்கிறாங்க. நான் ஒரு நாகப்பட்டினத்திலிருந்து வரேன். நிறைய நாகங்களை உருவாக்கி வச்சுக்கிறேன். நான் வெண்ணிற நாகங்களை உருவாக்கி வச்சுக்கிறேன். ஸோ கண்டித்தல் தேவையில்லை. புரிஞ்சிச்சேன்னா நீங்கள் தானாகவே தெரிஞ்சிருவீங்க. ஒரு குழந்தையோ ஒரு ஆளையோ நீங்கள் யாரையும் என்ன பண்ண வேண்டியதில்லை, கண்டிக்க வேண்டியது. சிந்திக்க ஆரம்பிச்சு சொல்லிட்டா மட்டும் போதும். நீ யாரு, உன்னை கேட்டியே அப்படின்னா நீ எங்கேருந்து வந்த, வெறும் ஒரு அம்மா வயிற்றுலேருந்து மட்டும் வந்த ஆள் தானா, இவனுக்கு ஜென்மெல்லாம் இருக்குதா, நீ போன பிறவியெல்லாம் எடுத்துருக்கிறியா, அடுத்த பிறவி எடுப்பியா, செத்து போகிறது எது, இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் நம்ம கேட்காமையே வெறும் இந்த உலக மா மாயக்கு மயக்கத்திலே போயிடுறோம். நான் தப்பு சொல்ல, கொண்டாடுங்க இந்த உலகத்து இன்பங்களெல்லாம் கொண்டாடுங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா இருங்க, என்ஜாய் பண்ணுங்க, நல்லா வீடு கட்டிக்கோங்க, கார் பங்களா வச்சுக்கோங்க, வசதியாக இருங்க, கூடவே உங்களை தெரிஞ்சுன்னு இருங்க. ஸோ அப்படி ஒரு சந்தர்ப்பம் தான் நான். அப்போ கண்டித்தல்னால அது நடக்காது. நான் ஒரு மிரட்டியெல்லாம் செய்ய முடியாது, ஆனால் சாத்தியம் இல்லை. யாரையுமே மிரட்டி என்ன தன்வசப்படுத்துன்றது சாத்தியம் இல்லை.
அடித்தல் கண்டித்தல் நல்லது. அப்போ பொய் தான் பேசுகிறோம். அந்த பொய்யில் ஒரு ஒழுக்கம் இருக்கணும், அந்த பொய்யில் ஒரு நேர்மை இருக்கணும், அந்த பொய்யை சரியாக வர செய்யணும், மெயின்டைன் பண்ணணும். நீங்கள் உங்கள் பொய்களை நல்லவன் அப்படின்ற ஒரு போர்வையை நீங்கள் போத்திக்கினீங்க அப்படின்னா அதை நீங்கள் என்ன செய்யணும், எல்லாருக்கிட்டையும் மெயின்டைன் பண்ணணும். புரியுதான்னு பாருங்க. மற்றபடி எல்லாமே உண்மையான உண்மையான ஆள் வேற தானே. நம்ம நீங்களாம் உண்மையாக இருக்கிறீங்களா? நான் சொல்றது எதனா முரண்பாடாகுதா உங்களுக்கு? நான் ரொம்ப உண்மையானவன், அப்படியே எல்லாத்தையும் வெளியே சொல்லுவேன் சொல்லுவீங்க. நீங்கள் உண்மையாக இருந்தால் ஒத்துக்கிறது யாருனாக்கிறாங்களா உங்களுக்கு? நான் உண்மையாக இருக்க தயார், என்னை ஒத்துனுக்குறாங்கன்னு சொல்லுவீங்களா? என் உண்மையை அப்படியே ஒத்துக்குனாங்கன்னு நீங்கள் சொல்லுவீங்க? என்னை அப்படியே அக்செப்ட் பண்ணின ஒரு ஜீவன் எனக்கு இருக்குதுன்னு சொல்லுவீங்க யாருன்னா? சந்திச்சுக்கிறீங்களா உங்களை ஒத்துக்கிறதுக்கு? ஆனால் உங்களை ஒத்துக்கிறதுக்கு நான் இருக்கிறேன். என்னை உங்களால் ஒத்துக்க முடியுமான்னு பாருங்க. ஒத்துக்க முடியும்னா நான் உண்மையாக பேச தயாராகிறேன். கடவுள் இருக்குது, கடவுள்கிட்ட தான் இப்போ வந்து வந்தோம், திரும்ப கடவுள்கிட்ட தான் போகிறோம். மூணாவதாக இன்னொன்று விஷயம் சொல்லியிருந்தாங்க,
ஆன்மீக ரீதியாகவும் விளக்கவும்.
பொருளாதார ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும், பொருளாதார ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் இதே தான். யாரை கண்டித்து நீங்கள் என்ன செய்ய முடியும்ல? ஒரு பொருளோட விலையை நீங்கள் அப்படியே சொல்ல முடியாது. நீங்கள் பத்து ரூபாய் லாபத்துக்கு விற்கிறீங்கன்னா ஏன் எட்டு ரூபாய் லாபம் வச்சுக்கூடாதுன்னு கேள்வி கேட்பான். ஏன்னா உங்கள் லாபத்தை இன்னொருத்தர்கிட்ட உண்மையை சொன்னீங்கன்னா, இந்த பொருள் நான் பத்து ரூபாய்க்கு விற்கிறேன், எனக்கு ஒரு ரெண்டு ரூபாய் லாபம் இருக்குதுன்னா ஏன் ஒரு ரூபாய் லாபம் இருக்கக்கூடாதுன்னு கேள்வி கேட்பான். அதனால் என்ன செய்ய முடியாது, நீங்கள் எங்கேயுமே உண்மையெல்லாம் பேச கூடாது, முடியாது. ஸோ பொருளாதார ரீதியாகவும் சரி ஆன்மீக ரீதியாகவும் சரி வெளிப்படையாக நீங்கள் பேச முடியாது, கூடாது. வரணும் அழகு இல்லை, அமனமாக தெரியுது அழகு இல்லைன்னு ஆயிடுச்சு நமக்கு. உண்மையாக இருக்கிறதுக்கு நமக்கு அழகு இல்லை. காட்டுவாசிகள் மாதிரி நம்மளால் வாழ முடியாது. நாகரீகம் கலாச்சாரம்லாம் எங்கேருந்து வந்துருக்குது அப்படின்னா பொய்யிலிருந்து தான் வந்துருக்குது. எப்படியெல்லாம் நடிக்கணும்னு கற்றுனுக்குறோம், அவ்வளவுதான். விதவிதமாக நடிக்கிறீங்க, அதில் இது போட்டால் நல்லா நடிப்பு, இது நல்ல நடிப்பு இல்லை நீங்களாவே சொல்லிக்கிறீங்க, அவ்வளோதானே தவிர புடவையோ சுடிதாரோ மிடியோ மேக்ஸியோ எல்லாம் என்னதான் பொய் தான். மெய்யை மறைக்கிற ஒரு பொய், அவ்வளோதான். அது ஐடியாலஜி, இது சரி அது தப்புன்னு பொய் சொல்லிக்கிறீங்க, அதுவும் பொய் தான். மொத்தத்தில் பொய்க்கு தான் நிறைய நேரம் பேசணும், உண்மைக்கெல்லாம் இவ்வளோ நேரம்லாம் பேச வேண்டியதில்லை. உண்மை ரொம்ப சின்னது, உண்மை ரொம்ப மகத்துவமானது, ரொம்ப நேரம் பேச வேண்டியதும் கிடையாது. ரொம்ப ஈஸி வரும். உண்மையாக இருக்கிறது ரொம்ப ஈஸி, எல்லாத்தையும் அவுத்து போட்டு ஃப்ரீயாக இருக்கிறது ரொம்ப ஈஸி. அது ஏன் எது நேச்சுரோ அப்படி தான் நம்ம இருக்க போகிறோம். ஏன் இது பெருசாகுது அது ஏன் சிந்தாகுதுலாம் கேட்கவே முடியாது. ஏன்னா அது கடவுள் படைச்சது அப்படி தான் இருக்கும். ஏன் வயிறு பெருசாகுது சொல்ல முடியாது, வயிறு சிந்தாகுது சொல்ல முடியாது. அதுவே அது பெருசாகவும் சிந்தாகவும் சாப்பிடும் வாழும், அது அதில் என்ன இல்லை பிரச்சனை இல்லை. அதை கூட உடம்ப கூட போய் செய்ய முடியுமான்ட்டு போய் ஜிம்முக்கெல்லாம் போயிட்டு உடம்பெல்லாம் ஷேப்லாம் பண்ணுறதெல்லாம் கூட பொய் தான். மெய்ய என்ன பண்ணுகிறோம் நம்ம? பொய் பொய்யா பண்ணினுக்கிறோம். ஸோ உங்களுக்கு புரியுதா பாருங்க, பொய் தான்றது.
எல்லாமே நாடகம் தான். எல்லா மதத்திலையும் உண்மையா இருங்கன்னு சொல்றாங்க, பொய் சொல்லக்கூடாதுன்னு வர சொல்றாங்க.
பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ஹரிச்சந்திரன் பொய் சொல்லவே இல்லை. எங்க இருந்தாரு லாஸ்ட்ல? ஹரிச்சந்திரன் கதை தெரியுமா உங்களுக்கு? பொய் சொல்லி சொல்லி பொய் சொல்ல மாட்டேன்னே சொல்லியிருந்து மனைவியெல்லாம் சோதிச்சு சந்திரமுகிக்கு ச சோதனை வந்து எடுத்துன்னு போய் அவர் பொண்டாட்டி வியா வியாபாரம் பண்ணிட்டு அவங்க புள்ள பிறந்த அவங்க பிள்ளைய வர்ற சாகடிக்கிறது சுடுகாட்டில் இருந்து வந்து போட்டு இந்த மாதிரி ஒரு கதை கேட்கலையா?
ஆனா இல்ல, ஹரிச்சந்திரன் வந்து உண்மைதான் பேசுவாருன்னு கேள்விப்பட்டேன்.
ஆ, அது மட்டும் ஹரிச்சந்திரன் நாடகத்தை பார்த்து தான் கரம்சந்த் மோகன்தாஸ் காந்தி வந்து உண்மையானவராக மாறிட்டாருன்னுலாம் சொல்லிக்கிறாரு அவருடைய வாழ்க்கை வரலாறுல. மதங்கள் உண்மை பேசுன்னு சொல்லுது தானே, எதனா ஒரு உண்மை பேசுங்க பார்க்கலாம்.
உண்மையா இருந்தா பீஸ் ஆஃப் மைண்டா இருக்குங்க.
இல்லை உங்க பேர் என்ன?
மோரின்.
அது உண்மையா?
ஆமா,
அப்புறமா அம்மான்னு கூப்பிடுறாங்க உங்களை, அக்கான்னு கூப்பிடுறாங்க.
அது லைக்
நீங்க அம்மான்னு கூப்பிடப்படுறீங்க, அக்கான்னு கூப்பிடுறீங்க, தங்கச்சியா சொல்றாங்க. இன்னும் சில பேர் ஏய் போவா சீன்லாம் சொல்றாங்க.
அன்பால சொல்றேன்.
எப்படி கோபமாவோ அன்பாவோ சொல்றாங்க. இதுல எது உண்மை?
எல்லாம் உண்மை, பொய் இல்லை தானே.
எது எப்படி உண்மையாகும்? உண்மைன்னா ஒண்ணுதான். நீங்க ஒரு பெண், எப்படி கூப்பிடலாம் உங்களை?
பெண்ணுன்னு கூப்பிட முடியாது.
பெண்ணுன்னு கூப்பிட முடியாது. ஏன் கூப்பிடக்கூடாது பெண்ணுன்னு?
என்ன எல்லாரும் பெண் தானே. அப்ப யாரு பொதுவா அப்படி பெண்ணுன்னா அம்மா பாப்பா
அப்போ உங்க உங்க எல்லாருக்குமே முறைன்னு பேர் வச்சுட்டா,
மோரி நம்பர் ஒன்
ஓ அப்போ நம்பர் சொல்லணும். அப்போ பொய் தானே மாற்ற முடியும், உண்மையை மாற்ற முடியாது. ஸோ பொய் சொல்லுங்கன்னு உங்களுக்கு சொல்லித்தரல, ஏமாத்திக்கிறாங்க இவ்வளோ நாளுமா. அதெல்லாம் உண்மை நம்பினுக்கிறீங்க நீங்க, கிடையாது. பேரினை நீக்கி பிணம்னு பேர் வச்சான். செத்துட்டு பேர் உங்க பேர் என்ன?
சேம் தான், மொரின் தான்.
எங்க இல்லையே, முறைன்னு கூப்பிட்டா வரமாட்டீங்களே.
மொரின் இருந்துச்சு, இல்லாம போயிடுச்சு.
இப்ப இருக்கும்போது முறைன்னு கூப்பிட்டா திரும்பி எல்லாம் பாக்குறீங்க. செத்துட்டா ஏன் இல்லை?
போய் போயிட்டாங்க.
எங்க போயிட்டீங்க? எங்க போனீங்க? காலகாலமா செத்துனுங்கிறான், எல்லாரையும் பாக்குறீங்க. செத்துறதுன்னா என்னன்னு தெரிஞ்சுக்காமே இருக்கிறீங்களே, என்னத்துக்கு என்ன வாழ்றீங்க நீங்க? உங்களுக்கு என்ன அறிவு இருக்குது? இந்த கேள்வியே கேட்காம சாவுறீங்களே. எல்லாம் செத்துட்டாங்க, தாத்தா செத்துட்டாரு, தாத்தாக்கு முன்னாடி எல்லாம் வந்தவங்க எல்லாம் செத்துட்டாங்க, நீங்க பாக்குறீங்க.
கேட்கிறேன்.
நீங்களும் ஒரு நாள், நானும் ஒரு நாள் செத்துருவேன் நானும். அப்ப நான் கேட்கணும்ல, நான் செத்துறதுன்னா என்னன்னு என்ன கேட்கணும்ல. இந்த கேள்வியை நான் கேட்காம வாழ்றதுக்கு பேர் வாழ்க்கையான்னு கேட்கிறேன். அப்புறமா எனக்கு அறிவு என்ன ஆகுது?
அப்ப நீங்க சொல்லுங்க, செத்தாங்க வரும்.
அதுதான் அது அதுதான் நான் வியாபாரின்றேன் நான். இப்போ வியாபாரத்துக்காக ஒரு இப்போ உங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு நான் ஒரு பொருள் விற்கிறதுக்கு இதெல்லாம் செய்கிறேன். என்கிட்ட ஒரு உண்மை இருக்குது, அதை நான் விற்கிறேன், வாங்கிக்கோங்கன்றேன். எப்படி வாங்கிப்பீங்க? அப்போ அந்த உண்மையை பற்றின விஷயத்தெல்லாம் சொன்னால் நீங்கள் வாங்குவீங்கல்ல. இப்போது வீட்டுக்கு வந்து யுரேக்காலேருந்து கிளீனர்லாம் விற்கிறாங்கன்னா, க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் விற்கிறாங்கன்னா ஒரு டூல் எடுத்தாந்து உங்களுக்கு சொல்லுவாங்க தானே, இது மாதிரி இது பண்ணிங்கன்னா சுத்தமாக இருக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்ன்ட்டு. அப்புறமா நீங்கள் அதுக்கு ஒரு விலை கொடுத்து தானே வாங்கணும். இல்லைன்னா உண்மையை நீங்கள் சாதாரணமாக பேசும்போது மரியாதை இல்லையே. எல்லாத்தையும் ஒரு தகவல் மாதிரிலாம் கேட்டு போயிடுவீங்க.
புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஒரு இன்ஃபர்மேஷனாக தானே கேட்டு போயிட்டீங்க. வேணா இன்ஃபர்மேஷனாக வீடியோவில் இருக்குது, போய் பாருங்கன்றேன். நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் வீடியோவில் இருக்குது. அட்லீஸ்ட் என்னுடைய வீடியோ பார்ப்பீங்க தானே, அட்லீஸ்ட். நான் ஈஸியாக கிடச்சிட்டேன் உங்களுக்கு, அவ்வளோதான்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.